அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பேச இருக்கும் தலைப்பு அரசியலில் நேர்மையும் தூய்மையும். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். இச்சையற்றோர் செங்கோல் பிடித்தால்தான் நாடு முழுமையான வளர்ச்சி அடையும். அதனால தான் தமிழர்கள் திருவள்ளுவர் கூறியுள்ளார், முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். தமிழர்கள் அரசனை இறைவனுக்கு நிகராகவே வைத்துள்ளார்கள். உண்மையான ஆட்சி பொறுப்பில் வகிப்பவர்கள் நிராசையுடன் இருத்தல் வேண்டும். ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்கள் பொய் துறவிகளாக இருத்தல் கூடவே கூடாது. இங்கு மதம் வேறு அரசியல் வேறு என்று சிலர் கூறுகிறார்கள், குழப்புகிறார்கள். மதம் இல்லாமல் அரசியல் இல்லை, அரசியல் இல்லாமல் மதம் இல்லை. A country without a religion is like a tree without its roots. அதாவது வேறில்லா ஒரு மரம் எப்படி காற்றடித்தால் கீழே விழுமோ அது போலதான் மதமில்லாத ஒரு தேசம் என்றாயினும் வீழ்ந்தே தீரும். A country without a politics is like a tree without its roots. அதாவது ஒரு அரசியலற்ற தேசம் கிடைத்த கனியை மாற்றான் பறித்து தின்னச் செய்துவிடும். அதை பறித்து திங்காமல் தடுப்பதற்காகவே தான் இங்கு அரசியல் என்பது ஒரு தேசத்திற்கு முக்கியமாகிறது. அரசியல் என்பது வீரத்தையும் விவேகத்தையும் இணைந்துதானே செயல்பட வேண்டுமே தவிர வீரமில்லாமல் ஒருவன் அரசியலில் எப்பொழுதும் நிலையாக நீடித்திருக்க முடியாது. வீரமில்லா ஒருவன் யமபயத்தை தாண்ட முடியாது. அதே போல விவேகம் இல்லாதவன் படிப்பறிவை தாண்ட முடியாது. இங்கு படிப்பறிவையும் யமபயத்தையும் தாண்டினவன் தான் ஞானி. இரண்டு கண்களுக்கு நடுநிலையாக இருக்கும் மூக்கை போலதான் ஒரு அரசன் மக்களுக்கு எல்லோருக்கும் நடுநிலையாக இருக்க வேண்டும். ஒரு பக்கம் சாதகமாகவும் ஒரு சாராருக்கு பாதகமாகவும் இருத்தல் கூடவே கூடாது. A head can administrate, a shoulder can fight, but a head and shoulder should combine to rule. அரசனிடத்தில் ஞானமும் வீரமும் கலந்தே இருந்தால் மட்டுமே அந்த நாடு முழுமையாக வெற்றி அடைய முடியும், நல்வழிப்படும். உதாரணமாக நாம் சிபி சக்கரவர்த்தி எடுத்துக்கொள்வோம். சிபி சக்கரவர்த்தி பத்தி நாம் அறிந்தது என்ன? தனது தசையை அரித்து பருந்துக்கு கொடுத்தார் என்று. அது என்ன, தனது தசையை அரித்து இருந்து அரண்மனையில் இருக்கப்பா பருந்துக்கு கொடுத்தார்? இல்லை. வேட்டைக்கு செல்லும் பொழுது புறாவை காக்க வேண்டியே தனது தசையை அரித்து பருந்துக்கு கொடுத்தார். ஒருவன் அகிம்சையை பேசுகின்ற பொழுது எப்படி அவன் வேட்டைக்கு செல்ல முடியும்? இதளவா நாம் யோசிக்க வேண்டிய விஷயம். காக்கும் இடத்தில் காக்க வேண்டும், ஒழிக்க வேண்டிய இடத்தில் மிக கடுமையாக ஒழிக்க வேண்டும். இப்பொழுதுள்ள அரசியலில் ராஜதந்திரம் என்கின்ற முறையில் பித்தலாட்டமே செய்கிறார்கள். நாங்கள் திருடுவதிலும் நாகரிகமாக நீங்கள் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அல்லவா நாங்கள் திருடுகிறோம் என்று தண்ணீர் மாப்புடன் பல பேர் உள்ளார்கள்.
All are not statesmen. They are very many are politicians. Statesmen give something to the country, but politicians expect everything from the country. Today the leaders comes under the latter category called politicians, not as a statesman. Tamil என்கின்ற பெயராலும் தமிழை காக்கின்றோம் என்கின்ற பெயராலும் தமிழை அழித்துக் கொண்டு நாஸ்திகத்தையே நம்மிடம் வளர்த்துள்ளார்கள். நம் மாமன்னர்கள், அதாவது ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன், கண்ணகிக்கு கோவில் கட்டின சேரன் செங்குட்டுவனை என்ற நாடு. இதைவிட கீதை என்னும் யுத்த தர்மத்தை விளக்கக்கூடிய புத்தகத்தை கொடுத்த நாடு. இதன் மூலியமாக நாம் அறிவது என்ன? ஒரு தேசத்திற்கு அரசியலும் மதமும் நகமும் சதையும் போன்றதாகும்.